ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகிறது. கூட்டத்தொடர் இன்று முதல் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இம்முறை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக அமைச்சர் விஜித ஹேரத் விசேட உரை ஒன்றை ஆற்றவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜெனீவாவில் பல உயர்மட்ட ராஜதந்திரிகளோடு அமைச்சர் கலந்துரையாட உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோக்கர் டர்க் மற்றும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு இடையில் விசேட சந்திப்பொன்றும் இடம்பெறவுள்ளது. இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் இலங்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கும் என்று இலங்கையின் முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளரான சட்டத்தரணி பிரதீபா மகாநாம ஹேவா கூறியுள்ளார். இந்த அமர்வில் நாட்டிற்கு எதிராக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள யோசனை தொடர்பான வரைவு சுமார் ஒரு மாதத்துக்கு முன்பு வெளியுறவு அமைச்சிடம் கையளிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இருப்பினும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோக்கர் டாக்கின் இலங்கைக்கான விஜயத்தின் பின்னர் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பித்த அறிக்கை தொடர்பில் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ பதில் அறிக்கை மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ பதில் அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளிப்புற தலையீடுகள் தேசிய ரீதியான முயற்சிகளை தடுக்கவும் மக்களை துருவப்படுத்தவும் மட்டுமே உதவும் என்று இலங்கை அவதானித்துள்ளது. எனவே சர்வதேச நடவடிக்கை தொடர்பான அறிக்கையில் முன்வைக்கப்பட்டுள்ள முடிவுகள் மற்றும் பரிந்துரைகளோடு இலங்கை அரசாங்கம் உடன்படவில்லை. இனம், மதம், வர்க்கம் மற்றும் சாதி அடிப்படையில் எந்த பிரிவினையோ அல்லது பாகுபாடோ இல்லாமல் அதன் மக்களின் பன்முகத்தன்மையை மதிக்கும் மற்றும் அனுபவிக்கும் ஒரு நாட்டை நோக்கி செயல்படுவதற்கான ஆணையை அரசாங்கம் பெற்றுள்ளதோடு அந்த நோக்கத்திற்காக அரசாங்கம் வலுவாகவும் உண்மையாகவும் உறுதி பூண்டுள்ளது. இலங்கையில் இனவெறி அல்லது தீவிரவாதம் மீண்டும் எழுவதை தடுப்பது அரசாங்கத்தின் முழுமையான உறுதிப்பாடாகும். எனவே இலங்கை ஒரு உள்நாட்டு பொறிமுறை மூலம் முன்னேறும் போது சர்வதேச சமூகத்தின் புரிதல் மற்றும் ஆதரவை இலங்கை வரவேற்பதாகவும் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இலங்கை அரசாங்கத்தின் பதிலறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லன்சாவுக்கு நீர்கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் இன்று பிணை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிமல் லன்சாவை தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல நீர்கொழும்பு மேல் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அவருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதி யாலபோவ டிப்போவுக்கு எதிரில் இன்று காலை லொரியொன்றும் மோட்டார் வாகனம் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் வாகனத்தில் பயணித்த இருவர் காயமடைந்து வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். விபத்தின் போது லொரி வீதியில் கவிழ்ந்துள்ள நிலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆரம்பகட்ட கலந்துரையாடல்களுக்கு அமைய ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பிற எதிர்க்கட்சிகளோடு தொடர்ந்து பணியாற்ற ஐக்கிய தேசிய கட்சி முடிவு செய்துள்ளது. இதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பிற எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து பணியாற்ற குழு அல்லது இதேபோன்ற பொறிமுறையின் மூலம் பணியாற்றவும் ஐக்கிய தேசிய கட்சி திட்டமிட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பிற எதிர்க்கட்சிகளுடன் பொதுவான பிரச்சினைகள் குறித்து எதிர்க்கட்சிகளுடன் ஐக்கிய தேசிய கட்சி நீண்ட காலமாக கலந்துரையாடி வருகின்றது. அந்த கலந்துரையாடல்களின் இணக்கம் ஏற்பட்ட விடயங்களை தொடர்ந்து செயல்படுத்த ஐக்கிய தேசிய கட்சி முடிவு செய்துள்ளதாக அந்த கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். அதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் வெளிப்படையாக பணியாற்ற முடிவு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.